இப்போது ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஊர்லேருந்து மாமனார் மாமியார் எல்லாமே வந்துட்டாங்க. நான் எங்கள் ஊர்லேருந்து எல்லோரும், எங்கள் ஹஸ்பண்ட் சைட்லேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. வந்துட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு அவங்க தான் வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. எங் இங்கே வந்து இருபத்தெட்டு கட்டு அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது. அவங்க தான் எல்லாமே நின்று சொல்லி கொடுத்தாங்க. முதல்ல அவங்க கிழக்க பார்த்து நின்று விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு அடுத்து நீங்களும் நின்று விளக்கு பற்ற வைங்கன்னு அம்மாவை சொன்னாங்க. அப்போ அம்மாவும் விளக்கு பற்ற வச்சாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம அச்சுக்குட்டியும் விளக்கு பற்ற வச்சாங்க. விளக்கு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எங்கள் மாமி தான் நின்று எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு தெரியாது. அம்மாவுக்கு தெரிஞ்ச தொட்டில் சீர் தான் நீங்கள் ஆல்ரெடி அபிஸ் டைரியில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எங்கள் ஊர் நாகர்கோவில் சைடில் குழந்த பிறந்து இருபத்தெட்டாவது நாளில் என்னென்ன செய்யணுமோ அதைத்தான் வந்து இப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்கின நகை எல்லாமே எடுத்து இப்போ அங்கே முன்னாடி வச்சு அதுக்கு அடுத்ததாக வந்து தான் நம்ம குழந்தைக்கு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இப்போ அவங்க எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. இப்போது விளக்கெல்லாம் பற்ற வச்சாச்சு. என்னென்ன வாங்கினோமோ எல்லாமே வச்சிருக்கு. ஃபஸ்ட்டாக மஞ்சள் நூல் தான் கட்டுவாங்க. ஃபஸ்ட்டாக மஞ்சள் நூல் அம்மா தான் கட்டி விடுவாங்க. தாய் மாமா தான் கட்டி விடுவாங்க. மாமா இல்லாதனால ஃபஸ்ட்டு அம்மா மஞ்சள் நூல் கட்டிட்டு அதுக்கப்புறம் அரைஞாணம் போடுவாங்க. அதுக்கப்புறம்தான் நம்ம பாப்பாவோட கிச்சு அம்மாவோட அப்பா போடுவாங்க. அப்புறம் எல்லாரும் அவங்க அப்பா அம்மா போடுவாங்க, தாத்தா போடுவாங்க, அப்புறம் எல்லாரும் ஒன்று ஒன்றா போடுவாங்க. சரி, இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. டெக்கரேஷன் ரெடி பண்ணியாச்சு. குட்டீஸ் கூட ரெடி ஆயிட்டாங்க. அப்புறம் ஊர்லேருந்து அம்மா அப்பாலாம் வந்து எல்லாம் ரெடி ஆகி இருக்காங்க.
அப்பா அம்மா தான். பாப்பாவும் ரெடி பண்ணியாச்சு, நானும் ரெடி ஆயிட்டேன். பாப்பாவை பார்க்கலாம்.
பாப்பா எந்திரி பாப்பா. அம்மு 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 பாப்பா அம்மு பாப்பா ஆ குளிக்க வச்சது நல்லா தூங்கிட்டா.
அழகு கிச்சு பாப்பா, அம்மு பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்பப்பா சடவை பயங்கர சடவாயிருச்சு. சரி, கிட்டத்தட்ட நானும் பாப்பாவும் மேட்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேட்ச் தான்.
வெளியில போய் பார்க்கலாம் கலர் என்னையும் போலாமா?
ஆ நல்லா
பாப்பா வெளியில வந்துட்டாங்க. நம்ம பாப்பாவோட ட்ரெஸ்ஸு இதுதான், நம்ம நே நேற்றே பார்த்த மாதிரி. இப்போ பாப்பாவோட ட்ரெஸ்ஸு இனியும் உட்கார வச்சுட்டு நல்லா அழகாக காட்டுறேன்.
அருவு
தொட்டிலில் போட்டோம் அப்படின்னா இனியும் நல்லா கிளியராக தெரியும்.
தொட்டில போடலாம்.
இப்போ ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே ரெடி ஆயாச்சு. குட்டீஸும் ரெடி ஆயிட்டாங்க. ஊர்லேருந்து தங்கச்சி பொண்ணுங்க, அப்புறம் நம்ம குட்டீஸ் எல்லாமே எல்லாமே கொஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போது நல்ல நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்ததான் அம்மா தான் வந்து முதல்ல அந்த மஞ்ச கயிறை வந்து கட்டணுமா இடுப்பில். அம்மா இடுப்பில் மஞ்ச கயிறு கட்டினதுக்கு அப்புறம்தான் மற்றது தாய் மாமா தான் செய்யணும். இப்போ தாய் மாமா இல்லைன்னா தாத்தா செய்வாங்க. இப்போ தாத்தாவும் இல்லை, அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் அம்மா இருக்கிறனால எங்கள் அம்மா செய்கிறாங்க. அப்படி தான் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் எங்கள் அம்மா கட்டட்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா கட்டின ஃபஸ்ட்டு மஞ்சள் நூல் கட்டினதுக்கு அப்புறமா வந்து அருணா கொடி கட்டணும். நம்ம தங்கத்தில் வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அருணா கொடி எடுத்து அதுக்கப்புறமா இடுப்பில் எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷமாக போட்டாங்க. பாப்பாவுக்கு முத முறையாக அருணா கொடி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மெதுவாக தூக்கி வச்சுக்கிட்டு அம்மா வந்து அருணா கொடியை போட்டு விட்டாங்க. இதுதான் வந்து இருபத்தெட்டு கட்டு அப்படிங்கிறது. இந்த மஞ்சள் நூல் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அருணா கொடியை போட்டுடுவாங்க. நம்ம ஊர் நாகர்கோயில் ஸ்டைலில் அப்படி அவங்க போட்டதுக்கு அப்புறமா, அம்மா போட்டதுக்கு அப்புறமா தான் மாமனார் போடுவாங்க, மாமியார் போடுவாங்க, அப்புறம் அவங்க நம்ம அம்முக்குட்டியோட அப்பா எல்லாருமே அதுக்கப்புறம் தான் போடுவாங்க. இப்போ வந்து அப்பான்ற முறைக்கு கிச்சு குட்டியோட அம்மு கிச்சு ரெண்டுமே ஒன்று தான். அந்த கிச்சு குட்டியோட அப்பா வந்து செயின் போடுறாங்க. அம்மா போட்டதுக்கு அப்புறமா செயின் போடுறாங்க. கிச்சுக்கு அப்பா செயின் போட்டதும் எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் இந்த செயின் போட்டிருந்ததுக்கும் பார்க்குறக்கு அழகாக இருந்துச்சு. அருணாக்கொடி போட்டது தெரியல இடுப்புலன்றனால, செயின் போடும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. கிச்சு குட்டியோட அப்பா போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எங்கள் மாமியார் அவங்க வந்து வளையல் போட்டு விட்டாங்க கிச்சுக்கு. அழகாக கையை காட்டி கொடுத்தேன். தூங்கிட்டே இருக்கா.
அவங்க வளையல் போட்டு கொடுத்துட்டு உமாலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தாத்தா போட்டு விட்றாங்க, எங்கள் மாமனார். அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், மெதுவாக பார்த்து போட்டு விட்டுட்டு அவங்களும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் அம்மா நானும் ஏதாவது போடணுமா அப்படின்னு சொல்லி அவள் வந்து காலுக்கு வளையம் மாதிரி எடுத்திருந்தோம். அந்த வளையம் வந்து அக்கான்ற முறைக்கு அவள் போட்டு விட்டா. அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே. அதுக்கப்புறம் நானும் போடுவேன், நான் மோதிரம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததான் எங்கள் அக்கா வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகேஷோட அப்பா தான் இவங்க, அப்பா வந்து போடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து போடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா வந்து வந்திருந்தாங்க, உள்ளே இருந்தாங்க. சரி நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லி ராகேஷ் சார்பாக மோதிரத்தை போட்டு விட்டார் அவங்க அப்பா. அதுக்கு அடுத்ததாக வந்து அவளுக்கு கழண்டுருச்சு, லூஸாக இருந்தது. ஏன்னா வாங்கும் போதே கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டோம். இது வந்து தங்கச்சியோட ஹஸ்பண்டு, அவங்க வந்து மோதிரம் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்களும் பார்த்து எல்லாமே மோதிரம் வாங்கினது எல்லாமே பெருசாக தான் வாங்கினாங்க. ஒரு வயசு ஆனாலும் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி, இப்போ போட மாட்டாங்க இல்லையா, அதனால் அப்போ போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து அதுக்கு அடுத்ததாக வந்து அவள் ரெண்டு திங்ஸ் வாங்கியிருந்தா. ஒன்று மோதிரம், இன்னொன்று கம்மல். பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அவள் சொன்னா காது குத்தும் போது என்னோட கம்மல் முதல்ல போடுங்க அப்படின்னு. அம்மா இருந்துட்டு சொன்னாங்க அதெல்லாம் முடியாது, நான் தான் எடுப்பேன் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அப்போவே வாக்குவாதம் ஓடிட்டு இருந்துச்சு. கரெக்டாக இருந்தது கம்மல். அச்சுவுக்கும் சரண்யா வந்து என்ன கொண்டு வந்திருந்தான்னா பிரேஸ்லெட்டும் மோதிரமும் போ கொண்டு வந்திருந்தா. அதுக்கு அடுத்து தான் நம்ம அக்கா போடுறாங்க, அச்சுக்குட்டி அக்கா போடுறாங்க. பிரக்யா அக்கா மோதிரம் போட்டு அழகாக மேக்கப்லாம் போட்டு அழகாக மோதிரம் போட்டு விட்றோம், நானும் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே போட்டு விட்டா. அவளுக்கு வேற நான் கடைசியில் போடணுமா கடைசியில் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் போட்டு விட்டா. அதுக்கப்புறம் என்னோட சார்பில் நானும் ஒரு வளையல் வாங்கி வச்சுருந்தேன். அந்த வளையலை நானும் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்கும்ல நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் புவனா வந்து பக்கத்தில் நின்றுட்டா. ரெண்டு பேருமே பக்கத்தில் வந்து நின்றுட்டாங்க. பாப்பா எப்படி இருக்கா, அழகா இருக்காளா இல்லையா, நகையெல்லாம் போட்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததாக பக்கத்து வீட்டு ஆன்ட்டி, இந்த ராகுலோட அம்மா, இவங்க நம்ம ராகேஷு அச்சுவோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் காட்ட முடியல, எல்லாத்தையும் காட்டினா வீடியோ லென்த் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய கிஃப்டெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க.
அதுக்கு அடுத்து தான் பாப்பாவை தொட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் பாப்பாவை எடுத்துட்டு அம்மாவும் மாமியார் ரெண்டு பேருமே சேர்ந்து தொட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லி கிழக்க பார்த்து நின்று போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு அப்போ என்னை தொட்டிலில் போட போனாங்க. நாங்கள் எல்லாருமே உட்காந்துட்டோம். அவங்க எல்லாம் சுற்றி அவளை சுற்றி எல்லாம் அந்த தொட்டிலை சுற்றி எல்லாருமே உட்காந்துட்டோம். தொட்டிலில் போடும்போது எல்லோரும் கிளாப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு புவனா நின்றுட்டே கிளாப் பண்ணோம். அப்புறம் நாங்கள் எல்லோரும் ஏய் ஜாலி அப்படின்னு சொல்லி கிளாப் பண்ணோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தொட்டிலில் போட்டாங்க. அப்புறம் தொட்டில் பாட்டு பாடி ஆட்டி விட்டோம் எல்லாருமே சேர்ந்து. அவங்க ரெண்டு பேரும் ஆட்டி விட்டாங்க, நம்ம குட்டீஸும் சேர்ந்து ஆட்டி விட்டாங்க. அவளும் நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஆஹா நல்லா தொட்டில் ஆட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கமே தெரியலை. அச்சு வந்து அந்த இதை க்ளோஸ் பண்ண போனால் அதை க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம். நீ ஆட்டு,
நீ ஆட்டுக்குட்டியா?
மெதுவா.
சரச சரச
பாட்டு பாடு, பாட்டு பாடு, பாட்டு பாடு.
நிலா நிலா.
ஆ சரி, ஆ ஒரு பாட்டு பாடி ஆட்டு. சரி நீ ஆட்டு சும்மா
ஆட்டு.
ஆ ஓகே, தள்ளு போது, தள்ளு, ஆட்டியாச்சு,
ஆட்டு.
ஆட்டு. ஆ அவன் இனி ஆட்டவே தொடங்கல.
தள்ளி நில்லு. ஆ இப்ப அப்படி சொன்னாதான் ஆட்டுவா.
ஆ சரி, ம் ஆட்டு.
ஒரு டைம் நான் ஆடிட்டோம்.
ம் நீயாவது பாடுறா, தண்டனக்கரவாவது பாடு.
எனக்கு பாட தெரியாது.
ம் புவனா புவனா ஆட்டி விடு புவனா.
நீ ஆட்டு. போன அழகா பாடுவா.
ஆமா, அந்த போன்ல எப்படி இருக்கோ அதே மாதிரியே போடுது.
பாடுமா
நாங்க மனசுக்குள்ள பாடிடுவோம்.
பாட்டுல நைட்டு தான்.
ராகுல, வா ஆட்டு. ரெண்டு கையில பிடிச்ச ஆட்டு, ஸ்டைலா நின்னு ஆட்டுற.
நீ யாரு?
சரி
யாரு நீங்க? ஆ இல்லை, உங்க அம்மா
குட்டி குட்டி எல்லாம் வா
வா வா ஓ வா வா ஓ கிச்சு பாப்பா வா வா ஓ.
இப்படி வாங்க. ம்.
வாங்க.
சரி, நீ அவர் பாடுவார் பாரு, அம்மா பாட்டு ஒரு பாட்டாக பாடுவோம். இப்ப அம்மா ஒரு பாட்டு பாடுவாங்க.
என்ன பண்ணு
ஆ சரி சரி.
சரி பாடுறது எடுங்க.
ஆ பாட்டு.
ஆ ஆ ஆ சரி, ஆ சரி.
நான் நினைச்சு பார்த்துட்டு கிருஷ்ணனை பத்தியே பாடிடுவேன்.
ഉണ്ണി വാവാവോ എന്നുണ്ണി വാവാവോ
ഇത് പഴയ സിനിമയിലെ പാട്ടല്ലേ?
நீங்க பாட்டு எடுங்க.
ആ ഓക്കെ എടു.
ഉണ്ണി വാവാവോ എൻ പൊന്നുണ്ണി വാവാവോ നീല കണ്ണും പൂട്ടി ഉറങ്ങ ഉണ്ണി വാവാവോ എൻ പൊന്നുണ്ണി വാവാവോ.
நீ வாமா. அதுக்கு அடுத்ததான் எல்லாரும் தொட்டிலாட்டி முடிச்சதும் குரூப் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த ஃபோட்டோஸ்லாம் நல்லா மெமரபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நின்று ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஃபோட்டோஸ் எல்லாம் ஒவ்வொருத்தங்களா குட்டீஸ் தனியாக, ஃபேமிலி ஃபேமிலியாக தனித்தனியாக நம் எல்லா ஃபோட்டோஸுமே எடுத்தோம். அதுக்கு அடுத்ததான் பக்கத்து வீட்டுக்கார அக்காங்களும் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் காட்ட முடியல. இவங்க ட்ரெஸ்ஸு பா கிச்சு குட்டிக்கு அடுத்ததாக வேறு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தோம். அதுலேயே ஃபோட்டோஸ் எடுத்ததுக்கப்புறமா மெயினாக வந்து தங்கத்தில் எவ்வளோ போட்டாலும் வெள்ளியில் அந்த சல்லங்கை சத்தம் கேட்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளியில் அம்மா கொலுசு வாங்கியிருந்தாங்களே, சூப்பராக இருந்தது. அந்த கொலுசு போடணுன்னே எனக்கு போட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்புறம் அம்மா போட்டு விட்டாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டி அவளை ஃப்ரீயாக்கியாச்சு. நாங்களும் டயர்டாயாச்சு. அச்சு எல்லாம் பயங்கர மேக்கப்பில் காலையில் தெரிஞ்சாங்க. இப்போ டயர்டாகி பப்பர பிரான்னு கிடக்குறாங்க. அப்படியே ராகேஷ் வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் வெளியில் போய் பந்து விளையாடியே தீருவேன், விளையாடிட்டு தான் என்னோடய டயர்டு தீரும் அப்படின்னு சொல்லி அவன் வெளியில் விளையாட போயிட்டான். ஆனால் இங்கே மற்றவங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே டயர்டாக தான் இருக்குது. இனி எல்லாமே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான். விடு விழா வந்து மிக சிறப்பாக முடிவடைந்தது. நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கோழிங்க கத்த ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். டாட்டா.